குங்குமம் டிவி ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம் இந்த காணொலியில் நாம் அறுபத்து மூன்று நாயன்மார்களின் பெயர் பட்டியல் காணப்போகிறோம் அதிபத்தர் அப்பூதியடிகள் அமர்நீதி நாயனார் அறிவட்டாயர் ஆணாய நாயனார் இசைஞானியார் இடங்கழி நாயனார் இயற்பகை நாயனார் இளையான்குடிமாரார் உருத்திர பசுபதி நாயனார் எரிபத்த நாயனார் ஏயர்கோன் கலிகாமர் ஏனாதிநாதர் ஐயடிகள் காடவர்கோன் கணநாதர் கணம்புல்லர் கண்ணபர் கலியநாயனார் கழறிற்றறிவார் கழற்சிங்கர் காரிநாயனார் காரைக்கால் அம்மையார் குங்ளியகலையனார் குலச்சிரையார் கூற்றுவர் நாயனார் கோச்செங்கட் சோழன் கோட்புலி நாயனார் சடைய நாயனார் சண்டேசுவர நாயனார் சக்தி நாயனார் சாக்கியர் சிறப்புலி நாயனார் சிறுதொண்டர் சுந்தரமூர்த்தி நாயனார் செருத்துணை நாயனார் சோமசிமாரர் தண்டியடிகள் திருக்குறிப்பு தொண்டர் திருஞான சம்பந்தமூர்த்தி திருநாவுக்கரசர் திருநாளை போவார் திருநீலகண்டர் திருநீலகண்ட யாழ்ப்பாணர் திருநீலனக்க நாயனார் திருமூலர் நரசிங்க முனையர் நின்ற சீர் நெடுமாறன் நேசநாயனார் புகழ் சோழன் புகழ்துணை நாயனார் பூசலார் பெருமிழலை குறும்பர் கரசியார், மானக்கஞ்சார நாயனார் நாயனார் முனையடுவார் நாயனார் நாயனார் மூர்த்தி நாயனார் மெய்ப்பொருள் நாயனார் வாயிலார் நாயனார் விரண்மிண்ட நாயனார் குங்குமம் டிவி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும் மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்து உங்கள் அன்பான ஆதரவை எங்களுக்கு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம் உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானாய் கிளிக் செய்யவும் நன்றி வணக்கம்